வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். CSK வீரரை வந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலாக டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் வந்து அக்சர் பட்டேலை வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு பிசிசிஐ மற்றும் தேர்வுக்குழு இப்போ வந்து வந்திருக்காங்க. எப்போதுமே வந்து டி டுவெண்ட்டி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு புறம் வந்து ஜடேஜா, இன்னொரு புறம் வந்து அக்சர் பட்டேல், ரெண்டு பேருமே வந்து இடதுகை பேட்ஸ்மேன்கள் தான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து கம்பேர் பண்ணும்பொழுது ஓடிஐ டெஸ்ட் அப்படின்னா ஜடேஜா தான். அதுவே டி டுவெண்ட்டி அப்படின்னு வரும்பொழுது ஜடேஜாவை விட அக்சர் பட்டேல் கிட்ட நல்ல ஷாட்ஸ் வந்து இருக்கும். பவர் ஹிட்டிங் வந்து அக்சர் பட்டேல் கிட்ட வந்து அதிகம். இப்போ வந்து ரீசெண்டாக இந்தியா ஆடின டி டுவெண்ட்டி தொடர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நடந்த டி டுவெண்ட்டி சீரீஸில் நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் இந்தியா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ அந்த சீரீஸ் வந்து நடந்துட்டு இருந்த சமயத்திலேயே தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் வந்து அக்சர் பட்டேலை தூக்கிட்டு ஜடேஜாவை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஜடேஜா கிட்ட துணை கேப்டன் பொறுப்பு வந்து கொடுத்தாங்க. ஜடேஜா வந்து ரீசெண்ட் டைமாக டி டுவெண்ட்டிஸில் ஆடவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப அவர்கிட்ட ஏன் வந்து துணை கேப்டன் பொறுப்பை கொடுத்தீங்க அப்படின்னு அது அந்த சமயத்தில் பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பிச்சு. ஜடேஜா வந்து எதிர்பார்த்தபடி பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்கல. பட் அதுவே அக்சர் பட்டேலை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான நான்காவது மற்றும் அஞ்சாவது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து சிறப்பாக ஆடி அவர் வந்து ஆட்டநாயகன் விருதையும் வந்து வாங்கியிருக்காரு. அதனால தான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு முன்பாக நடக்க போகிற ஆப்கானிஸ்தான் தொடரில் ஜடேஜா வந்து தூக்கிட்டு அவருக்கு பதில் வந்து அக்சர் பட்டேலுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அக்சர் பட்டேல் வந்து பந்து வீச்சில் வந்து விரட்டிடுறாரு, பேட்டிங்கில் மட்டும் வந்து சின்ன சின்ன சொதப்பல்கள் வந்து பண்ணிடுறாரு. அதையும் வந்து சரி பண்ணி இந்த ஆப்கானிஸ்தான் தொடரில் வந்து அக்சர் பட்டேல் முழு திறமையை காமிச்சார் அப்படின்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் வந்து ஜடேஜாவை தூக்கிட்டு அக்சர் பட்டேல் ஆட வைக்கக்கூடிய ஒரு திட்டத்தில் வந்து பிசிசிஐ வந்து இருக்காங்க. ஸோ அக்சரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து அது வந்து அவருடைய வாய்ப்பை இன்னும் கொஞ்சம் அவர் வந்து அதிகப்படுத்திக்கலாம். அந்த வகையில் வந்து ஜடேஜாவுக்கு இனிமேல் வந்து டி டுவெண்ட்டிஸில் வந்து வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.